S K bro. Hello அக்கா சொல்லுங்க ஆம்புலன்ஸ் ப்ரோ. தூக்கம் தூக்கமாக வருது ப்ரோ. நீயா என்னது மணிகண்டன் ப்ரோ? நீயா என்னைய பார்த்துருக்கீங்களா? வணக்கம் பொன்செல்வி அக்கா அப்படிங்கிறாங்க. எங்கே பாமாவை காணோம்? அவங்க வந்துட்டு போயிட்டாங்க எஸ்கே ப்ரோ. அதான் கேட்டேன் கலை. ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன். எல்லா சேனலையும் சப்போர்ட் பண்ணி எப்போ வீடியோ பார்ப்பீங்க? எல்லா வீடியோஸ் வியூஸும் வர ஏம்மா? நேற்றே கேட்கணும்னு நினச்சேன். எல்லா சேனலையும் சப்போர்ட் பண்ணுறீங்க, எப்போ வீடியோ பார்ப்பீங்க? எப்போ வீடியோ வியூஸ் வரலையேம்மா? ஆமாம் அன்பு ப்ரோ, வியூஸு கம்மி தான். மாதவ் ப்ரோ நீங்கள் சொல்கிறது எல்லாம் ஹோட்டல் சாப்பாடு மாதிரி தெரியுது அப்படிங்கிறாங்க M K bro. M K bro hotel ஸ்டைலில் நம்ம மாதவ் ப்ரோ தான் சமைக்கிறாங்க. மாதவ் சகோ வணக்கம் அப்படிங்கிறாங்க. பிஎஸ் சிஸ்டர் சும்மா பாமாவை தான் மிஸ் பண்ணுறேன், பேசி ரொம்ப நாள் ஆச்சு. Okay S K bro okay. வந்தாங்க இவ்வளோ நேரமாக அந்த என்பிஎஸ் சேனலில் வந்தாங்க. வந்து அவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ தான் போகிறாங்க. நான் ரெடி பண்ணேன் ப்ரோ அப்படிங்கிறாங்க மாதவ் ப்ரோ. அப்படியா அக்கா? ஆமாம் எம்கே ப்ரோ, அவங்க ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்காங்க. அப்புறம் எப்படி தெரியாமல் இருக்கும்? ஈஸ்வரன் ப்ரோ இருக்கீங்களா? அந்த பொன்செல்வி சிஸ்டர் உங்கள் ஊரு தான். முத்து கோபால் ஹாய் ஹாய்ங்க வணக்கம். சூப்பர் மாதவ் ப்ரோ அப்படிங்கிறாங்க. நீங்கள் இப்போ தானே அன்பு ப்ரோ போட்டிருக்கிறீங்க, அப்புறம் எப்படி வியூஸ் வரும்? போட போட தான் உங்களுக்கு வியூஸ் வரும். நேற்றே பார்த்தேன்ல உங்கள் வீடியோவை. திருநெல்வேலியா? ஓகே கோபால் ப்ரோ. சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம். ஹாய் ரத்னபாண்டி ப்ரோ வாங்க வணக்கம். எல்லாரையும் கேட்டேன் மச்சான், நான் கேட்க மறந்துட்டேன், கேட்டேன்னு சொல்லிடுங்க. பார்த்தீங்களா, நான் அதை சொல்ல மாட்டேன். பிள்ளைங்களை மட்டும் கேட்டாங்க, உங்களை கேட்கல மறந்துட்டாங்கன்னு சொல்லிடுவேன் ஜேசு ப்ரோ. நீங்கள் கேட்கலைல, அதனால் நான் சொல்லிடுவேன் நீங்கள் கேட்கல அப்படின்றத. நீங்கள் நிறையா போட்டால் தான் வரும் அன்பு ப்ரோ. வெறும் அறுபது வீடியோ தான் போட்டிருக்கீங்க, அப்புறம் எப்படி வரும் சொல்லுங்கள்.
மாதவ் ப்ரோ, நீங்கள் மேரேஜ் பண்ணால் அந்த பொண்ணு சமையல் செய்ய தேவையில்லை. Correct MK bro. பதினோராவது லைக் அக்கா. Thank you bro. Jesu bro, கண்டிப்பாக சொல்கிறேன். அக்கா இரவு டிஃபன் முடிஞ்சது ரத்னபாண்டி ப்ரோ. தோசை தக்காளி சட்னி முடிஞ்சது. ஆமாம் அக்கா, ஆமாம் எம்கே ப்ரோ. சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் கோபால் ப்ரோ. எங்கே எஸ்கே ப்ரோவை காணும்? எஸ்கே போயிட்டாங்களா? S K bro escape. ரொம்ப சூடாக இருக்குது தண்ணி, ஆற வைக்க போகிறேன். மாதவ் ப்ரோ அப்படிங்கிற அக்கா என்ன குடிக்கிறீங்க? வெந்நி தண்ணி, ஹாட் வாட்ரு குடிக்கேன் ரத்னபாண்டி ப்ரோ. தண்ணி சூடு பண்ணி தான் குடிக்கிறேன்னா ரொம்ப சூடாக இருக்குது. இந்த ஊற்றி ஆற வைக்க போகிறேன் திரும்பவும். குடித்த மாதிரியே இல்லையா? கலை பாய். பிஎஸ் சிஸ்டர் என்ன வந்தோன்னே கிளம்பிட்டீங்க பிஎஸ் சிஸ்டர்? தண்ணி தான் ப்ரோ. நம்ம லைவ்ல நல்லவங்களா வர்றாங்க, பரவாயில்ல, சூப்பர். ஆமாம் ஜேசு ப்ரோ, அதுதான் நமக்கு நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. நம்மள மாதிரியே பேசுகிறவங்க வந்தாங்கன்னா நமக்கு நல்லது. அதனால் நான் எப்பவுமே பெரும்பாலும் கத்தியும் பேசுறதில்ல. ஓகே, தூக்கம் வந்துருச்சு, பாய்க்கா. ஆ okay Madhav bro. M K bro பெட்டிக்குள்ளே போயிட்டாங்க. நீயா நீயான்னு கேட்குறாங்க. யார் அது? மணிகண்டன் ப்ரோ. நான் தான், நான் தான்.